Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்னைக்கு சூப்பரான ஆப்பம் தான் பார்க்க போறோம். ஆப்பம் நல்ல மிருதுவா சாஃப்டா ஈஸியான முறையில எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். இட்லி அரிசி ஒரு கப்பும் பச்சரிசி ஒரு கப் எடுத்துட்டு அதுல 1/4 கப் அளவு உளுத்தம்பருப்பு, வெந்தயம் ஒரு ஸ்பூன் கண்டிப்பா சேர்க்கணும். இந்த பொருட்களை வச்சே நம்ம ஆப்பம்க்கு ஈஸியா மிக்சி ஜார்லயே அரைச்சிட்டு சூப்பராகவே செய்யலாம். நல்லா சாஃப்டா மிருதுவாவே இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுங்கிறத பார்ப்போம். என்னோட வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட வீடியோவை தொடர்ந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஆப்பம் எப்படி எடுக்கலாங்கிறத பார்க்கலாம். வாங்க என்னோட வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கப் இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். ஒரு கப் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. ரெண்டும் ஈக்குவல் ரேஷியோல சேர்த்துக்கலாம். இதுக்கு 50 கிராம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதுல ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல தண்ணி ஊற்றி களைஞ்சி ஒரு 2ல இருந்து 3 மணி நேரம், ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சோம்னா நமக்கு மிக்சி ஜார்ல ஆப்பத்துக்கு அரைக்கிறதுக்கு நல்லா நைஸா வரும். நல்லா தண்ணி ஊற்றி களைஞ்சி ஒரு 4 மணி நேரம் இதை ஊற வச்சுக்கலாம். பச்சரிசியும் இட்லி அரிசியும் சமமா எடுத்துட்டு உளுத்தம்பருப்பு இதுல கம்மியா தான் சேர்க்கணும். நல்லா ஆப்பம் மிருதுவா சாஃப்டா வரும் இந்த ரேஷியோல எடுத்தீங்கன்னா. இதை ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜார்ல அரைக்கலாம். நல்லா புசு புசுன்னு ஊறி வந்திருக்கு. இதை மிக்சி ஜார்ல ஃபைன் பேஸ்டா அரைச்சிக்கலாம். நான் இதை 2 பகுதியா அரைச்சிக்கிறேன். நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிட்டு காணிக்கிறேன். நல்லா மிக்சி ஜார்லயே நம்ம ஃபைன் பேஸ்டா இதை சூப்பராகவே அரைச்சிக்கிட்டோம். இதை உப்பு போட்டு கலந்து வச்சுட்டு நம்ம 7ல இருந்து 8 மணி நேரம் நல்லா புளிக்க வைக்கணும். புளிக்க வச்சதுக்கு அப்புறமா ஆப்பம் சுடுறதுக்கு இந்த மாவு ரெடி ஆயிரும். ஈஸியா மிக்சி ஜார்லயே நம்ம சூப்பராகவே அரைச்சிடலாம். மிக்சி ஜார்லயே தண்ணியை ஊற்றி அதோட கல் உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். நல்ல ஒரு 8 மணி நேரம் நம்ம புளிக்க வச்சோம்னா ஆப்ப மாவு நமக்கு சூப்பரா ரெடி ஆயிரும். நல்லா சாஃப்டா பஞ்சு போல ஆப்பம் சூப்பராகவே வரும்.
நல்லா புளிக்க வச்சுட்டு நம்ம ஆப்ப மாவு காலையில சுடுறதுக்கு கரெக்டா இருக்கும். நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்க. ஆப்ப மாவு நம்மளுக்கு ஆப்பம் சுடுறதுக்கு கரெக்டா பக்குவமா இருக்குது. மிக்சி ஜார்லயே அரைச்சாலுமே நமக்கு ஆப்ப மாவு நல்லா சூப்பராகவே ரெடி ஆகும். நல்லா பஞ்சு போல சாஃப்டா இருக்கு. மாவு நல்ல மிருதுவா இருக்கு. இது ஆப்பம் சுடுறதுக்கு கரெக்டா இருக்கு, தயாரா இருக்கு நம்மளுக்கு. இப்போ ஒரு ஆப்ப கடாயில நல்ல கல் காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 2 கரண்டி மாவு எடுத்து விட்டுக்கலாம். நல்லா ஆப்பம் சுடுறதுக்கு தகுந்தாப்புல நல்லா தண்ணி கலந்து வச்சுக்கோங்க. இந்த ஆப்பத்துக்கு தேங்காய் பால், முட்டை குருமா அதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பரா இருக்கும். தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே அருமையான சத்தான காலை உணவு நம்ம சூப்பரா வீட்டுல எளிமையான முறையில ரெடி பண்ணிடலாம். நல்லா மிருதுவா சாஃப்டா வெந்திருக்கு பாருங்க. நல்ல மிருதுவான சாஃப்டான ஆப்பம் நம்ம மிக்சி ஜார்ல அரைச்சே ரெடி பண்ணிட்டோம். இதே மெத்தட்ல நீங்க ட்ரை பண்ணுங்க. நல்லா சாஃப்டா பஞ்சு போல வந்திருக்கு. இதே மெத்தட்ல நம்ம மூணே பொருளை வச்சுதான் ஆப்ப மாவு ரெடி பண்ணிருக்கோம். சிம்பிளா எளிமையான முறையில சூப்பராகவே ஆப்பம் செஞ்சிடலாம். இதுக்கு நான் தேங்காய் பால் தான் சேர்க்கிறேன். நல்லா தேங்காய் பால்ல நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு பரிமாறுங்க. குழந்தைங்கள்லாம் கண்டிப்பா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஆப்பமும் தேங்காய் பாலும் பெரியவங்களும் குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மெத்தட்ல நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. என்னோட வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காதீங்க. Okay friends, thank you.